திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஆனி மூலம் என்பது அருணகிரிநாதர் திருப்புகழ் இயற்றிய நாளாகும். அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் மீது பக்தி கொண்ட ஒரு சித்தர் மற்றும் கவிஞர் ஆவார். அவர் இயற்றிய திருப்புகழ் பாடல்கள் முருகனின் புகழை பாடும் ஒரு அற்புதமான பக்தி இலக்கியமாகும். ஆனி மூலம் அன்று அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் உள்ள ஒரு கோபுரத்திலிருந்து குதித்து தன் உயிரை மாய்க்க முயன்ற போது முருகப்பெருமான் அவரை ஆட்கொண்டு திருப்புகழ் பாட அருளியதாக ஒரு ஐதீகம் உள்ளது. அருணகிரிநாதர் திருவண்ணாமலையைச் சேர்ந்தவர் என்று சிலர் கூறுகிறார்கள், சிலர் காவிரி பூம்பட்டினத்தைச் சேர்ந்தவர் என்று கூறுகிறார்கள். அவர் இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்தார். பின்னர் தனது சகோதரியின் அரவணைப்பில் வளர்ந்தார். அருணகிரிநாதர் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி போன்ற பல பக்தி நூல்களை எழுதியுள்ளார். அவர் ஒரு காலத்தில் தீய வழிகளில் சென்று பின்னர் முருகனின் அருளால் திருந்தினார் என்று கூறப்படுகிறது. ஆனி மூலம் அன்று அவர் திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்ற போது முருகப்பெருமான் தோன்றி அவரை காப்பாற்றினார் என்று நம்பப்படுகிறது. அப்போது அருணகிரிநாதர் முருகனின் அருளால் திருப்புகழ் பாடத் தொடங்கினார். அருணகிரிநாதர் திருப்புகழில் முருகனின் புகழை பாடியதோடு மட்டுமல்லாமல் அவரது வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்களையும் பாடியுள்ளார். ஆனி மூலம் என்பது அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடத் தொடங்கிய நாளாகும். எனவே இது முருக பக்தர்கள் இடையே ஒரு புனித நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் அருணகிரிநாதர் மீது பக்தி கொண்டவர்கள் அவரது திருப்புகழ் பாடல்களை பாடி அவரை நினைவு கூறுகிறார்கள். பல முருகன் கோயில்களில் ஆனி மூலம் அன்று சிறப்பு வழிபாடுகள் மற்றும் திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. திருப்புகழ் என்பது அருணகிரிநாதர் இயற்றிய ஒரு புகழ்பெற்ற பக்தி நூலாகும். இது முருகப்பெருமானின் பல்வேறு வடிவங்களையும் திருவிளையாடல்களையும் அருளையும் போற்றி பாடுகிறது. திருப்புகழில் 1307 பாடல்கள் உள்ளன. அவை இசை பாடல்களாக பாடப்படுகின்றன. திருப்புகழ் பாடல்கள் முருக பக்தர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் ஞானத்தை தரும் நூலாகவும் கருதப்படுகிறது என்ற இந்த அருமையான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.